அத்தியாயம் 3. சத்சங்கத்தின் சிறப்பு. ஸ்ரீ தத்தாத்திரேயரின் உபதேசங்களைக் கேட்ட ஜமதக்னி முனிவரின் புதல்வனான பரசுராமன் மிகுந்த பணிவுடன், பகவானே, தாங்கள் கூறியது அனைத்தும் சத்தியமே. ஜனங்கள் எல்லோரும் அறியாமையினால் நாசமடைகின்றனர். மனதின் விசாரத்தின் மூலம் மட்டுமே ஒருவனின் மேன்மை உண்டாகின்றது என்றும், மேலும் ஸ்ரீ திரிபுரையின் மகாத்மியத்தை கேட்பதினாலும் மேன்மை உண்டாகின்றது என்றும் கூறினீர்களே, அதிலிருந்து எனக்கு ஒரு சந்தேகம் உண்டாகின்றது. இந்த மகாத்மியத்தை ஒருவன் எப்படி கேட்பது? அதற்கு சாதனம் என்ன? எளிதாக கேட்கக்கூடிய இந்த மகாத்மியத்தை ஏன் எல்லோராலும் கேட்க முடிவதில்லை? அநேக சந்தர்ப்பங்களில் நான் தங்களை பலமுறை சந்தித்தும் ஏன் என்னால் திரிபுரையின் மகாத்மியத்தை தங்கள் வாயிலாக கேட்டு பெற முடியவில்லை? இதன் காரணத்தை தங்கள் அடியேனுக்கு கூற வேண்டும் என்றான். பகவான் ஸ்ரீ தத்தர் மிகுந்த சந்தோஷத்துடன், ஏ ராமா, பரமாயிருக்கின்ற மேன்மையை அறிய வேண்டுமானால் சகல துக்கங்களையும் துவம்சம் செய்யக்கூடிய அந்த சாதனம் சாது சங்கமே ஆகும். பரமாத்மாவை பற்றி அறியக்கூடிய பலனை அது தந்துவிடுகின்றபடியால் சாதுக்களுடைய தொடர்பு மட்டும்தான் அதற்கான விதை என்று அறிவாயாக. உனக்கு உண்டான உயரிய மகான் சம்வர்த்தருடைய சந்திப்பின் காரணமாக அவர் என்னிடம் உன்னை அனுப்பி வைத்துள்ளதிலிருந்தே உயரிய சாதுக்களின் தொடர்பு அவனது சங்கடங்களை எல்லாம் போக்கும் என்பதற்கேற்ப தற்போது நீ மேன்மையான பலனை கொடுக்கக்கூடிய இந்நிலைக்கு வந்துள்ளாய். சத்துக்கள் எப்பொழுதும் சத்திய வழியை மட்டுமே காட்டுவார்கள். ஒருவன் எப்படிப்பட்ட தொடர்பை உண்டாக்கிக் கொள்கின்றானோ அவன் அதற்கேற்ற பலனை மட்டுமே அடைகின்றான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏ ராமா, இதற்கு உதாரணமாக ஒரு கதையை கூறுகின்றேன், கேள். முன்னொரு காலத்தில் தசாரண நாட்டிற்கு அதிபதியாக முக்தாசூடன் என்ற ஓர் அரசன் இருந்து வந்தான். அந்த அரசனுக்கு நல்ல குணவான்களாகவும் வசீகர அழகு உடையவர்களாகவும் நன்கு கல்வி பயின்று அனைத்து கலைகளையும் கற்றவர்களாகவும் ஹேமசூடன், மணிசூடன் என்ற இரண்டு மகன்கள் இருந்தனர். பராக்கிரமசாலிகளான இந்த இளவரசர்கள் இருவரும் ஒரு நாள் வேட்டையாட காட்டிற்குச் சென்று அந்த காட்டிலுள்ள சிங்கம், புலி, காட்டெருமைகள், மான், காட்டுப்பன்றிகள், முயல் போன்ற மிருகங்களை வேட்டையாடிக் கொண்டே காட்டின் அடர்ந்த பகுதிகளுக்கு சென்று விட்டனர். அப்பொழுது திடீரென ஆலங்கட்டி மழையும் பலமான புயல் காற்றும் அடித்தது. அந்த கடுமையான சூழ்நிலை அம்மாவாசை இருட்டை போன்று காணப்பட்டது. எங்கும் இருள் சூழ்ந்த நிலையில் மரங்கள், பாறைகள் எதுவும் கண்ணிற்கு புலப்படாத அந்த அடர்ந்த காட்டில் ராஜகுமாரர்கள் இருவரும் தங்கள் குதிரைகளில் ஏறி காட்டில் ஒதுங்க ஒரு இடம் தேடினர். அப்பொழுது சிறிது தூரத்தில் ஒரு முனிவரின் ஆசிரமம் இருப்பதை கண்டனர்.
பிறகு இருவரும் அந்த ஆசிரமத்தை அடைந்தனர். அந்த ஆசிரமத்தின் உள்ளே உருக்கிவிட்ட தங்கம் போன்று உடல் முழுவதும் பிரகாசமாக ஒளி வீசுகின்ற அழகான பெண் ஒருத்தியை கண்டனர். அந்த அழகான பெண்ணிடம் மயங்கிய இளவரசன் ஹேமசூடன்,
சுந்தரியே, நீ இந்த அடர்ந்த காட்டில் எப்படி பயமில்லாமல் வசிக்கின்றாய்? நீ யாருடைய புதல்வி?
என்று கேட்டான். ராஜகுமாரன் ஹேமசூடன் கேட்ட கேள்விக்கு அந்த பெண் மிகுந்த மரியாதையுடன்,
இளவரசரே, வாருங்கள். இங்கு வந்து இந்த ஆசனத்தில் அமருங்கள். விருந்தினர்களை வரவேற்பது நம் பண்பாடு மற்றும் விருந்தோம்பல் என்பது மிக உயர்ந்த தவசீலர்களின் தர்மமாகும். புயலில் சிக்கி மிகுந்த சிரமத்துடன் இங்கு தாங்கள் இருவரும் வந்திருப்பதை அறிகின்றேன். முதலில் சற்று ஓய்வு எடுங்கள். சிறிது நேரத்தில் என்னுடைய தந்தையும் பிரம்மஞானியுமான தவசீலர் வியாக்கிரபாதர் அவர்கள் இங்கு வந்து விடுவார்.
என்றாள். அதன் பிறகு அவள் அந்த ராஜகுமாரர்கள் இருவருக்கும் பழங்களும் படரசங்களும் பசியாரக் கொடுத்து உபசரித்து, கேள்வி கேட்ட ராஜகுமாரனான ஹேமசூடனிடம்,
ஹே ராஜபுத்திரரே, ஹேமலேகை என்பது என்னுடைய பெயர். என்னுடைய தாயாரின் பெயர் வித்யாதரி என்பதாகும். என் தாயான வித்யாதரி ஒரு நாள் இந்த வேணா என்ற நதியில் நீராட விரும்பி இந்த நதியில் நீராடி கொண்டிருந்தாள். அப்பொழுது வங்கதேசத்து அரசனான சுஷேனன் இந்த நதியில் நீராட வந்தான். அந்த அரசன் என் தாயின் அழகில் மயங்கி அவளுடைய சம்மதத்துடன் அவளுடன் கூடியிருந்துவிட்டு தன் நகரத்திற்கு திரும்பிவிட்டான். மோகத்தால் மதியிழந்த என் தாயும் தன் வீடு திரும்பி செல்ல வழியின்றி இந்த ஆசிரமத்திலேயே சில காலம் தங்கி என்னை ஈன்றெடுத்துவிட்டு அவளும் எங்கோ சென்று விட்டாள். அதன் பிறகு அன்பே உருவானவரும் சிவபதத்தை சதா சிந்திப்பவரும் இந்த உலகத்தை வென்றவருமான இந்த மகாமுனி வியாக்கிரபாதர் என் நிலையை கண்டு என் மீது இரக்கம் கொண்டு மிகுந்த தயையுடன் என்னை பெற்ற தாயினும் மேலாக வளர்த்து வருகிறார் மேலும் நான் இந்த முனிவரை தந்தையாக பாவித்து அவருக்கு சேவைகளை செய்து கொண்டு அவரது மகிமையினால் ஒரு பொழுதும் பயம் இல்லாமல் இங்கே இருக்கின்றேன்.
என்றாள்.
ஆதலால் துர்புத்தி கொண்ட தேவர்களோ அசுரர்களோ ஏன் அரசர்களோ கூட இந்த ஆசிரமத்திற்குள் அவரை மீறி பிரவேசிக்க முடியாது. அப்படி மீறி பிரவேசித்தார்கள் என்றால் அவர்கள் நாசத்தை அடைவார்கள்
என்று கூறினாள். ராஜகுமாரனான ஹேமசூடன் இவளது வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை கேட்டு மனம் இறங்கி இவளுக்கு நல்வாழ்வு கொடுக்க விரும்பி அந்த சுந்தரியை மணம் செய்து கொள்ள விரும்பினான். இதை அவன் நேரடியாக அவளிடமே கேட்க அவளும்,
சிறிது நேரத்தில் என் தந்தையார் இங்கு வந்துவிடுவார். அவர் வந்த பிறகு அவரிடம் தங்கள் விருப்பத்தை கூறி சம்மதம் பெறலாம்
என்று அந்த ராஜகுமாரனிடம் கூறிக்கொண்டிருந்த வேளையில் மகா மேன்மை பொருந்திய ஸ்ரீ வியாக்கிரபாத முனிவர் அந்த ஆசிரமத்திற்குள் நுழைந்தார். அவ்வாறு உள்ளே வந்த அந்த முனிவரிடம் இளவரசன் ஹேமசூடன் இதுவரை நடந்ததையெல்லாம் எடுத்து கூறி அவரது ஆசிகள் பெற்று தன் மனதில் எழுந்த திருமண விருப்பத்தையும் எடுத்து கூறினார்.
மகரிஷியே, தங்கள் மகளை எனக்கு மணம் முடித்துக் கொடுக்க வேண்டும்.
என்றும் வேண்டினான். இதை கேட்ட ஸ்ரீ வியாக்கிரபாத முனிவரும் இது இறைவனின் சித்தம் என்பதை அறிந்து அவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்து அவர்கள் நாட்டிற்கு வழி அனுப்பி வைத்தார். ஹேமலேகையை மணந்து கொண்டு நாடு திரும்பிய ஹேமசூடன் தன் தாய் தந்தையிடம் நடந்ததை கூறினான். இதை கேட்ட ஹேமசூடனின் தந்தையான முக்தாசூடன் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைந்து நகரமெங்கும் விழாக்கூலம் பூண்டு தன் நாட்டு மக்களாகிய அனைவரின் முன்னிலையில் இவர்களுடைய திருமண வைபவத்தை அந்த நாடு முழுவதும் கொண்டாடும் வகையில் இன்னும் சிறப்பாக நடத்தினான். இவ்வாறு ஹேமலேகையை திருமணம் செய்து கொண்ட இளவரசன் ஹேமசூடன் அன்று முதல் எப்பொழுதும் தன் மனைவியின் அழகில் மயங்கியவனாகவும் அவள் மீது அதிக ஆசை கொண்டவனாகவும் போக வாழ்க்கையில் அதிக ஆர்வம் கொண்டவனாகவும் இருந்தான். ஆனால் ஹேமலேகை அவனது விருப்பத்திற்கு மாறாக அவனது மனமயக்கத்தை போகத்திலிருந்து யோகத்திற்கு மாற்ற நினைத்தாள். ஒரு நாள் ராஜகுமாரன் தனிமையில் இருந்த தன் மனைவியிடம்,
அன்பே, நான் உன்னிடம் அளவு கடந்த ஆசை வைத்துள்ளேன். ஆனால் நீயோ என் மீது பிரியமில்லாதவள் போல நடந்து கொள்கின்றாய். இருவரும் இணக்கமாக இருந்தால்தானே இல்லற சுகத்தில் இன்பம் காண முடியும். நான் ஆசையுடன் உன் அருகில் வந்து உன்னிடம் பேசும் பொழுதெல்லாம் சற்றும் நீ காது கொடுத்து கேட்காமல் அமைதியாக இருப்பதற்கு என்ன காரணம்? உன் மனதிற்கு விரோதமாக நான் ஏதாவது தவறு செய்துவிட்டேனா? ஏன் உன் மனதை வேறு எங்கோ வைத்துக்கொண்டு கண்மூடி இருப்பது போன்று காணப்படுகின்றாய்? என்ன காரணம் என்பதை நான் அறியலாமா?
என்று தன் மனைவியான ஹேமலேகையிடம் ஆசையுடன் கேட்டான்.